நம்ம Super Singer சீசன் டென்ல டைட்டில் வினரா வெற்றி பெற்றதுக்கு அப்புறம் நம்ம எல்லாருக்கும் ரொம்பவே ஃபேவரட்டான ஜான் ஜெரோம் அவர்கள் சாம பிஸியா இருக்காரு. Super Singer முடிஞ்ச அடுத்த வாரத்துல இருந்து இப்போ வரைக்கும் தொடர்ந்து நிறைய கச்சேரிகளா பண்ணிட்டு வராரு. முதல்ல எப்பவுமே Super Singer போட்டியாளர்கள் எல்லாருமே அவங்கெல்லாம் சேர்ந்து கச்சேரி பண்ணுவாங்க. அது போல saregamapa போட்டியாளர்கள் எல்லாருமே அவங்கெல்லாம் தனியா கச்சேரி பண்ணுவாங்க. ஆனா இப்ப சமீபத்துல இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பிரேக் பண்ணி Super Singer போட்டியாளர்கள் எல்லாரும் saregamapa போட்டியாளர்களோட சேர்ந்து நிறைய கச்சேரிகளை பண்ணிட்டு வராங்க. இதை பார்க்கவே ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. அந்த விதத்துல தான் இப்ப நம்ம சூப்பர் சிங்கரினுடைய டைட்டில் வினரான ஜான் ஜெரோமும் சரிகமபாவுடைய டைட்டில் வினரான கில்மிஷாவும் சேர்ந்து இலங்கையில பண்ணியிருந்த கச்சேரி மக்களிடையே நல்ல வரவேற்பு பெற்றிருக்கு. இதன் காரணமா மற்ற Super Singer போட்டியாளர்களும் saregamapa போட்டியாளர்களும் கூட இப்ப அதிகமா சேர்ந்து பாடிட்டு வராங்க. அப்படிதான் நம்ம ஜான் ஜெரோம் மற்றும் கில்மிஷா அவர்கள் இசைஞானி இளையராஜாவோட இசையில எஸ்பிபி மற்றும் ஜானகி அம்மா பாடின முத்துமணி மாலைன்ற பாடலை எடுத்து Tamil Fun Express ரசிகர்களுக்காகவும் Super Singer ரசிகர்களுக்காகவும் பாடி அசத்திருக்காங்க.
முத்துமணி மாலை உன்னை தொட்டு தொட்டு தாலாட்ட வெக்கத்துல சேர கொஞ்சம் விட்டு விட்டு போராட தொட்டு வந்த வாசமலரே உள்ளம் முதன் முதலாய் உன்னை பார்க்கிறேன், ஒன்று கேட்கிறேன், என்னை தெரிகிறதா?
ஜென்ம ஜென்மமாய் வந்த காதலும் அந்த நேசமும் நெஞ்சில் வருகிறதா? அழகிய தீவே ஆனந்த கடலே, அந்த புறப்பூவரசு சுகமா?
நம்ம Super Singer சீசன் டென்னை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே ஏழ்மையான நிலையில இருந்தாலும் தன்னுடைய சொந்த முயற்சினால ரொம்பவே அற்புதமா பாடி அசத்தி மக்களையும் பெரிய அளவுல கவர்ந்து திறமையான பாடகரா இருக்கவர் தான் ஜான் ஜெரோம். அவர் இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் எஸ்பிபியா பாராட்டப்பட்டாரு. அப்படிப்பட்ட நம்ம ஜான் ஜெரோம் அவர்கள் டைட்டில் வினரா வெற்றி பெற்றவனே மேக்னாவோட சேர்ந்து தேவாவுடைய இசை கச்சேரியில சாமையா அசத்திருந்தாரு. அதன் பிறகு இலங்கையினுடைய புங்குடுதீவுல Jeevitha, ஸ்ரீநிதி ராமகிருஷ்ணன் மற்றும் கில்மிஷாவோட சேர்ந்து சூப்பரா பாடி அசத்திருக்காரு. அதை தொடர்ந்து கன்னியாகுமரியில ஸ்ரீநிதி ஸ்ரீபிரகாஷோட சேர்ந்து இப்போ ஒரு கச்சேரியில தெறிக்க விட்டிருந்தாரு. அதை தொடர்ந்து சென்னை மற்றும் பாண்டிச்சேரியில் நடந்த ஃபங்க்ஷன்லயும் செம்ம சூப்பரா பாடி அசத்தி அவருடைய ரசிகர்கள் பெரிய அளவுல சந்தோஷப்படுத்திட்டு வராரு. இப்படி நம்ம ஜான் ஜெரோம் அவர்கள் தன்னுடைய அப்பாவுடைய ஆசையை நிறைவேற்றி பிரபலமான பாடகரா வரணும்ன்றதுதான் அவருடைய ரசிகர்கள் எல்லாம் ரொம்பவே எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. இப்ப இதெல்லாம் நிஜத்துல நடக்கிறத பார்க்கும்போது உண்மையிலேயே ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. இன்னும் நம்ம ஜான் ஜெரோம் அவர்கள் நிறைய வெற்றிகளை பெற்று சினிமாவிலேயே அற்புதமா பாடி பெரிய பின்னணி பாடகரா வரணுன்றதுக்காக எங்களுடைய Tamil Fun Express சார்பில் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாம நம்ம ஜான் ஜெரோம் அவர்களை உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும்ன்றதை பத்தியும் அவர் தொடர்ந்து கச்சேரிகள்ல பாடிட்டு வர பாடல்கள்ல உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்சது எதுன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.